இன்னைக்கு ஒரு புது வீடியோ. என்னடா எல்லாமே சாப்பாடு வீடியோவாக இருக்குதுன்றது நினைக்க வேண்டாம். அதனால் இன்னைக்கு புது விதமான ஒரு படைப்பு வீடியோ. என்ன படைப்பு வீடியோ? இறைவன் நம்மளை படைக்கிறான். அதே மாதிரி அந்த படைப்பை வந்து ஒரு ஓவியமாக சித்திரமாக வரைகிறவங்க வந்து அவங்களும் ஒரு படைப்பாளி அப்படின்றத நம்ம சொல்லலாம். அந்த படைப்பாளியில் இங்கே பாருங்கள், திறமை எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். ஒரு ஓவியத்துக்குள்ளே ஓவியன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது எவ்வளோ டைம் எடுக்கும், எவ்வளோ பொறுமை வேணும், நிதானம் எல்லாமே வேணும். அந்த படைப்பு திறன் தான் இந்த ஓவியமாக காமிச்சிருக்காங்க. இது வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம பாலவாக்கத்தில் விஜிபிக்கு ஆப்போசிட்டில் ஒரு செவுத்துல வந்து டிராயிங் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம ஒரு பேட்டி எடுத்தோம். அது பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து இந்த டிராயிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் தனியாக ஒரு இது யூனியன் இருக்கும் இல்லையா, அது மூலியமாக அவங்க வந்து அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கெங்கெல்லாம் சொல்கிறாங்களோ ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு படைப்பில் வந்து இந்த ஓவியத்தை வரைஞ்சிட்டு இருக்காங்க. இது ஒரு விழிப்புணர்வு மாதிரி கூட சொல்லலாம். எல்லா விதமான டிராயிங்ஸும் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக இதுக்கு டிராயிங் பண்ணுறதுக்கு நிதானம், பொறுமை, ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் ஒரு மைண்டு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த டிராயிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை. அந்த பொறுமையில் தான் இந்த படைப்பு வந்து பிரத்யேகமாக வெளிப்படுது. இங்க பாருங்க, எவ்வளோ திறமையாக அந்த படைப்புகளை எல்லாமே ரொம்ப ஓவியமாக போயிட்டுருக்கு பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு புது புது வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எது மாதிரி வீடியோ வேணுன்றதை. முக்கியமாக நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு புது புது வீடியோவை என்ஜாய் பண்ணிட்டோம். இந்த சேனல் மூலிமா உங்களுக்கு ஒரு புது புத்துளிவு, அந்த மைண்ட் ஃப்ரெஷ்னஸ் எல்லாமே கிடைக்கும். என்னடா அப்படி சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிதானம் ப்ளஸ் வந்து அந்த கலர்ஃபுல்லான ஓவியம் எல்லாமே இதில் இருக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். புது புது வீடியோ இதே மாதிரி உங்களுக்காக வந்துட்டுருக்கோம். சைடில் வந்து வண்டி போகிற சத்தம் கேட்கும், அதை வந்து கட் பண்ணிவிடுங்க. நம்ம சொல்கிறத மட்டும் கேளுங்க. இங்கே பாருங்க, இதுதான் படைப்பாற்றல்னு சொல்கிறது. இந்த படைப்பாற்றலில் பாருங்கள், அப்படியே ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படியே கிட்டக்கிட்ட எல்லாமே ஓவியமாக வரைகிறது, பார்த்து வரைகிறது, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம கருதப்படுறோம். இங்கே பாருங்கள், ஒரு சிட்டி, சென்னை சிட்டி, இது ஓவியமாக அப்படியே பாருங்கள். இந்த டிராயிங்கை பார்த்துட்டு இதை அப்படியே வரையணும் சாதாரண விஷயம் கிடையாது. நுணுக்கம் வேணும், அந்த பொறுமை, அந்த வரையத்திறன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அமைஞ்சிருக்கு. ரொம்பவே நல்லா பிரமாதமாக வரைஞ்சிருந்தாங்க. இது ஃபுல் டச்சு நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன், எல்லாமே பாருங்கள். இது எல்லாமே வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே இதுக்குள்ளே எல்லாமே இருக்கிற மாதிரி. இங்கே பாருங்கள், இந்த ரோடு எல்லாம் போயிட்டுருக்கு. அந்த இது பார்த்திங்கன்னா அங்கே தான் விஜிபி இருக்குது. அந்த விஜிக்கு அப்படியே நியர்பை தான் பாலவாக்கம். அங்கே தான் அந்த டிராயிங் செவத்தில் வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், பெண்களை பாதுகாக்கணும், எப்படி பத்திரமா நம்ம பாதுகாத்து நம்ம இது பண்ணுறோன்றத இந்த வீடியோ. இதுக்கான இது வந்து எல்லாமே இதாகிட்டு இருக்கு, சரிங்களா?
அதுக்கப்புறம் பாருங்கள், இவர் தான் அந்த ஓனர். இவர் தான் டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து இந்த கிளப்பில் இருக்கார். இந்த கிளப்பில் மூலிமா அந்த டிராயிங் வந்து ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறாங்க. அந்த மெஷர்மெண்ட்டு ஒரு ரவுண்டு சர்க்கிள் மாதிரி, இந்த ரவுண்டு சர்க்கிளுக்குள்ளே தான் அந்த டிராயிங் வரையணும், அதுக்கு மேலே போகக்கூடாது.
சூப்பராக பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு சர்க்கிள் அடிக்கிறாங்க, அதுக்கான சைஸ்க்குள்ளே வரைகிற மாதிரி. விஜிபி நியர்பையில் தான் அவங்க ஒரு காம்பவுண்ட் வந்துட்டு இருக்காங்க. இது சென்னை மெட்ராஸ் சிட்டிக்காக இது ஒரு டிராயிங் விழிப்புணர்வு லேடிஸ்க்காக. அவங்களோட டீட்டெயில் நான் இதில் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே.
தொடர்ந்து நம்ம சேனல் இதே மாதிரி லைக் பண்ணிட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டுங்க. புது புது வீடியோ உங்களுக்காக வந்துட்டு இருக்கும். படைக்கிறவன் ஆற்றல் இறைவனாக இருந்தாலும் அந்த படைக்க ஆற்றலை உருவாக்குறது இந்த ஓவியர் தான் சொல்லணும்.
இவர் தாங்க இன்சார்ஜ்.
இவங்க கைவண்ணத்தில் நிறைய ஓவியங்கள் நல்லா பிரதிபலிக்கிறது. நிறையா நம்ம பார்த்து ரசிக்கிறோம். நிறைய வீடுங்களில் இருக்கும். நிறைய பெயிண்டிங் அது மாதிரி நிறையா பேருக்கு பிடிச்சிருக்கும். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே அந்த